அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்க்க போகிறது குறைந்த எக்ஸ்டென்ட், அதாவது வெறும் 2 ஏக்கர் மட்டும் உள்ள ஒரு நிலத்தை பற்றி தான். வாங்க நம்ம நிலத்துக்குள்ளே போகலாம். தார் சாலையில் 340 அடி முகப்பு இருக்கக்கூடிய இந்த நிலத்தில் கிணறோ போரோ ஃபென்ஸோ எதுவும் கிடையாது. மானாவாரி நிலம். வருஷம் வருஷம் இப்போ விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. மேலும் இந்த நிலத்தை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா தோட்டங்கள் இருக்குது. கிணறு வச்சு அவங்கெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்னந்தோப்புகள் இருக்குது. பட் நம்ம இடத்துல பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் வாட்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 60லேருந்து 70 அடியிலே தண்ணி கிடச்சிரும். ஒரு 200லேருந்து 250 அடி நம்ம வந்து போர் போட்டுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் தண்ணி நமக்கு கிடச்சிட்ருக்கும். இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு 30வது கிலோமீட்டர் தொலைவிலையும், திருநெல்வேலி கோவில்பட்டிக்கு மிடில் இருக்கக்கூடிய கங்கை கொண்டான் அங்கேருந்து கிழக்கு பக்கமாக ஒரு 12வது கிலோமீட்டர்லேயும் இந்த நிலம் தான் அமைஞ்சிருக்கு. தார் சாலையில் 340 அடி முகப்புடன் இருக்கக்கூடிய இந்த நிலத்திற்கு விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் வந்து 5250, அதாவது ஒரு ஏக்கர் 5,25,000 நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதனோட உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான் வராங்க. ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.